7 வருஷத்துக்கு முன்னாலே பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவுக்கு நான் டெல்லி போயிருந்தேன். கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, அன்புமணி, நாங்கள் 3 பேரும் அந்த விழாவுக்கு சென்றோம். அதன் பிறகு அங்கிருந்து அந்த அவர் தங்கிய அவர் வீட்டிலிருந்து கிளம்பி வரும்பொழுது, அதாவது 6-7 வருஷம் இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை, அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன், அப்பா நான் இந்த கட்சியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. எனக்கு ஒன்றும் புரியல. விமானத்தில் ஏறினோம். அவர் அந்த இருக்கையில் பின்னாலே அவர் உட்கார்ந்தார். அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நான் ஏதும் பேசவில்லை. அப்பா நான் தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னார். ஏதேனும் தவறாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்க. அப்பொழுது 2 சொட்டு கண்ணீர் உட்கார்ந்து கொண்டு விட்டேன். அது அந்த ஃப்ளைட்டில் விழுந்தது. அப்புறம் அங்கிருந்து மீனம்பாக்கம் வந்தோம். அங்கிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் தைலாபுரம் வந்தேன். இது நடந்தது 6-7 வருஷம் இருக்கும். அப்போது இப்போ இல்லை, அப்போது பதவி ஏற்பு விழா நடந்தது நம்முடைய பிரதமருக்கு அப்போது. ஆக அப்போவே அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. அதன் பிறகு அவர் எப்படி தலைவரானார் என்பதை உங்களுக்கு சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. ஒரு நாள் ஒரு மனசு சங்கடமாக இருந்தது. எங்கேயும் யாரையும் பார்க்காத ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு 8 நாள் இருக்கலாம் என்று கல்டான் ஹோட்டல், அந்த மகாபலிபுரம் அந்த ரோடில் இருக்கிற கல்டான் ஒரு ஹோட்டல், அவர் ஜெகத்ரட்சனுடைய ஹோட்டல், அதில் போய் தங்கியிருந்தேன். இதை எப்படியோ தெரிந்து கொண்ட சௌமியா அங்கே வந்தது. மாமா என்றது, ஏமா என்றேன். இன்றைக்கு புதன்கிழமை, அடுத்த புதன்கிழமை 4 நாளாக இருக்கிறது. மண்டபம் பார்த்து விட்டேன்.
தலைவரை மாற்றிவிடலாம். அவர் ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல் ஈகமணியை மாற்றிவிடலாம் என்று. நான் ஏதும் சொல்லாமல் அவரை வரவழைக்கிறேன், அவரிடம் கேட்கிறேன், சொல்லுகிறேன் என்றேன். அவரும் வந்தார். அவரிடம் சொன்னேன். அவர் சொன்னார், நான் தயார், ஆனால் என்னுடைய மைத்துனர், என்னுடைய தம்பி, அவர் இருவரும் அவர்கள் ஜோசியத்தில் நம்பிக்கை உண்டு அவர்களுக்கு. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அந்த அவர்கள் இருவரும் எதை செய்தாலும் 1.5 மாதம் பொறுத்து 45 நாள் பொறுத்து செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், சரி சௌமியா வந்ததும் அதுகிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு. அதை வரவழைச்சு சொன்னேன். சரி மாமா என்று சொன்னது. அந்த 1.5 மாதத்துக்கு பிறகு அந்த நாளும் வந்தது. முடிசூட்டு விழா நடந்தது. அப்பொழுது ஆற தழுவி அவரை தேர்ந்தெடுத்தோம். ஆற தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தோம். ஆனந்த கண்ணீர் விட்டேன். என் குடும்பத்தை சார்ந்த பெண்கள் அரசியலில் வேண்டாம், உங்களுக்கு அரசியலில் ஈடுபடக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது நடப்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கோயில் கோயிலாக இது வரைக்கும் 1000 கோயில்கள் போயிருப்பேன். அது அவருடைய உரிமை. அதில் நான் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் என்ன வேண்டுதல் என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய ஜோசியத்தை ஆத்தூரில் இருக்கிற ஒரு ஜோசியரிடம் திடீரென்று ரெண்டு பெண்கள் போய் பார்த்தார்கள். அந்த ஜோசியர் சொன்னாராம், அந்த ஜோசியரை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்த இப்பொழுது மாவட்ட செயலராக போட்டிருக்கிறேன், அவன் சொன்னான், இந்த மாதிரி ஜோசியம் 7 தலைமுறையில் இருக்க நான் பார்த்ததில்லை. 7 தலைமுறை இவர் அப்படிப்பட்ட ஜோசியம் அவர். இவர் குடும்பத்தைச் சேர்ந்த எல்லோரும் பேரன் பேத்தி யாருக்கும் எந்த தோஷமும் எப்பொழுதும் வராது.